Welcome to RapidMinds Tamil channel. PG TRB எக்ஸாமினேஷனுக்கான தமிழ் தகுதி தேர்வு, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். ஸோ அதற்கான மாடல் கொஷின் பேப்பர்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆசிரியருக்கான அனைத்து தகவலும் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ ஆல்ரெடி நம்ம எஜுகேஷன் சைக்காலஜியும் கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டருக்கும் எம்சிக்யூஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அதனுடைய லிங்க் எல்லாமே இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். தேவைப்படுறவங்க அதையும் பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஷின், சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. சுடர் விளக்கு டேஷ் தூண்டுகோல் வேண்டும். சுடர் விளக்கு ஆனாலும் தூண்டுகோல் வேண்டும். இணைப்புச் சொல்லை வந்து கேட்டிருக்காங்க. இரு பொருள் தருக. தலை. தலை என்பதற்கு முதன்மை அல்லது மற்றும் சிகரம். இரு பொருள் தருக. நிறை. சால்பு எடை. கொடுக்கப்பட்ட பகுதியிலிருந்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு. தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் திருநெல்வேலியும் கிழக்கு கரையில் பாளையங்கோட்டையும் அமைந்துள்ளன. இவ்விரு நகரங்களுக்கும் இடையே இரட்டை நகரங்கள் என அழைக்கப்படுகின்றன. பாளையங்கோட்டையில் அதிக அளவில் கல்வி நிலையங்கள் இருப்பதால் அந்நகரை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்பர். தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படும் நகரம் பாளையங்கோட்டை. தாமிரபரணி ஆற்றின் மேற்கரையில் அமைந்துள்ள நகரம் திருநெல்வேலி. பாளையங்கோட்டை தாமிரபரணி ஆற்றின் டேஸ் கரையில் அமைந்துள்ளது கிழக்கு. பாளையங்கோட்டையில் அதிக அளவு இருப்பவை கல்வி நிலையங்கள். இரட்டை நகரங்கள் என அழைக்கப்படுபவை திருநெல்வேலியும் பாளையங்கோட்டையும். சொல் பொருள் பொருத்துக. அழுவம் வங்கம் பெயர் திரிச்சொல். ஏம்பினான் பயின்றாள் வினை திரித்தல். அன்ன மான இடைத்திரிச்சொல். கூர்கழி.
உரித்திரிச்சொல். சொல் பொருள் பொருத்துக. தீர்வன. தீர்வன நீங்குபவை. உவசமம். அடங்கியிருத்தல். ஓர்தல். நல்லறிவு. திறந்தன. தன்மையுடையன. சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. விளைநிலம் இணைய சொல்லியே விளைநிலமாக கொள்ள வேண்டும். பொருத்தமான பன்மை விதியை தேர்ந்தெடுக்க. பா பாக்கள் ஈ ஈக்கள். சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. ஆடிட்டர். பட்டய கணக்கர். கூற்று சரியா தவறா கூறுக. இந்தியாவில் காற்றாலை மின் உற்பத்தி செய்யப்படுகிறது. காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா முதலிடம் வகிக்கிறது. கூற்று சரி, காரணம் தவறு. கூற்று காரணம் சரியா தவறா? ஸ்டீஃபன் ஹாக்கிங் எழுதிய நூல்கள் காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற நூல் 40 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது. 1988ஆம் ஆண்டு வெளிவந்த இந்நூல் பெருவெடிப்பு கருத்துக்களை ஆகியவை பற்றி அரிய உண்மைகளை பொதுமக்களிடையே பரப்பி 1 கோடி படிகளுக்கு மேல் விற்பனையானது. கூற்று சரி, காரணம் சரி. பின்வருவற்றை சரியான வினை மரபேடு இணைத்து எழுதுக. முடை, கூடை. சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக. மயில் அகவும். சரியான இணைப்புச் சொல்லை நிரப்புக. அதிக அளவில் மரங்கள் வளர்ப்போம். டேஷ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. சரியான இணைப்புச் சொல்லை நிரப்புக. தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. மேலும் 2 நாட்களுக்கு மழை நீடிக்கும். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். மரம் ப்ளஸ் வேர் மரவேர்.
நாட்டுப்புறம் ப்ளஸ் பாடல் நாட்டுப்புற பாடல். பேச்சு வழக்கு சொல்லுக்கிணையான எழுத்து வழக்கு தொடரை கண்டறிந்து எழுதுக. இன்னைக்கு காத்தாலே காப்பி குடித்தேன். இன்னைக்கு காலையில் குழம்பி நீர் குடித்தேன். நிறுத்தற்குறிகளை அறிதல். என்னை அறியாமல் தூங்கிவிட்டேன். ஓ, என்னை அறியாமல் தூங்கிவிட்டேனா? ஊர்களின் மறு உருவை எழுதுக. மயிலாப்பூர் மயிலை. ஊர் பெயர்களின் மறு உருவை எழுது. தஞ்சாவூர் தஞ்சை. பிற மொழிகளுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்ந்தெடு. ஓஞ்சி ஒன்று. உனக்கு பாடத் தெரியுமா என்ற வினாவிற்கு எனக்கு ஆடத் தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை. கலைச்சொற்களின் பொருளை பொறுத்துக. டிசீஸ் நோய், சைடு எஃபெக்ட் பக்க விளைவு, ஜீன் மரபணு, அலர்ஜி ஒவ்வாமை. சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. லீடர்ஷிப் தலைமை பண்பு. பார்த்தீங்கன்னா எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. செயற்பாட்டு வினை தொடரை கண்டறிக. செயற்பாட்டு வினை பத்திரம் பதிவு செய்யப்பட்டது. தன்வினை தொடரை கண்டறிக. பதவியை விட்டு நீங்கினான். தன்வினை தொடர் பதவியை விட்டு நீங்கினான். வினாவிற்கேற்ற விடை அமைக்க. அரசுக்கு தவறாமல் வரி செலுத்த வேண்டும். அரசுக்கு தவறாமல் என்ன செலுத்த வேண்டும்? உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கதை எழுத தெரியும். இணைமொழி விடை. சொற்கள் முறையாக ஒழுங்கமைக்கப்பட்ட தொடரை கண்டறிக. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று. சரியான தொடர் எது? கண்டறிந்து எழுதுக. மனிதன் இயற்கையோடு போராடி கொண்டே இருக்கிறான். சரியான தொடர் எது? கண்டறிந்து எழுதுக. இலக்கியா இனிமையாக படித்தால் பரிசு பெற்றார். அகர வரிசைப்படி எழுதுக.
உயிர், எளிமை, ஏது, ஒழுக்கம். பெயர்ச்சொல்லுக்குரிய வினையாளரின் பெயர் காண்க. தா தந்தவன். பண் எனும் சொல்லிற்கு இணையற்ற சொல் எது? பணி. பொருளை பிரிந்து கொண்டு தொடரை நிறைவு செய்க. நிலத்துக்கு அடியில் கிடைக்கும் டேஷ் யாவும் அரசுக்கே சொந்தம். நிலத்துக்கு அடியில் கிடைக்கும் புதையல் யாவும் அரசுக்கே சொந்தம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பூ மணம் வீசும். ஆங்கிலத்துக்கு சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அறிக. வன பாதுகாவலர். வனவியல் ஃபாரஸ்ட்ரி சரியான விடை. சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆந்தை அலறும். பொருந்தா சொல்லை கண்டறிக. ஊழி உலகம். பொருந்தா சொல்லை தேர்ந்தெடு. உரிச்சொல் அல்லாதது சில. இவ்வகை இடம் வகை அறிந்து பொருந்தா சொல்லை எழுது. அவர். அருகுற என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் தருக. தொலைவில். ஒரு பொருள் தரும் பல சொற்களை எழுதுக. இதழ், நாளிதழ், உதடு. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். குளிர்ச்சி, சந்தம், மென்மை ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? தன்மை. எங்கும் சூழ்ந்துள்ள அறியாமை இருள் நீங்கட்டும். தமிழ்மொழி மேன்மையுற்று உலகம் முழுவதும் சிறப்படைக. சரியான இணைப்புச் சொல்லை கண்டறி. எங்கும் சூழ்ந்துள்ள அறியாமை இருள் நீங்கட்டும். அதனால் தமிழ்மொழி மேன்மையுற்று உலகம் முழுவதும் சிறப்படைக. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடுங்க. போலி போலி. அழகு சாயல். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. பெரு பேறு. பெரிய பெயர். சொற்களின் கூட்டு பெயர்களை கண்டுபிடித்து எழுதுக. பழகு குலை, பழக்குலை.
சொல்லின் கூட்டுப்பெயரை கண்டுபிடித்தது ஆட்டு மந்தை. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். அன்னமையாவையும் புது ஆளையும் அவர்கள் வரவேற்றார்கள். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பூதங்களால் ஆனது என்கிறார். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். கலிங்க வீரர்கள் ஒருவரை ஒருவர் முந்திக் கொண்டு ஓடினர். சொல் பொருள் பொருத்துக. வித்து விதை, களை வேண்டாத செடி, ஈன பெற, நிலன் நிலம். சரியாக அமைந்த தொடரை தேர்ந்தெடு. ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு புலியாகும். பிழை இருந்தால் கீழ்காணும் தொடரில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்து ஒரு நாள். பொருத்தமான பொருளை தேர்வு செய்து. யாண்டு என்ற சொல்லின் பொருள் எங்கு? பொருத்தமான பொருளை தெரிவு செய்தால் உரு என்ற சொல்லின் பொருள் அழகு. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தால் கிளை என்ற பொருளை கொண்ட சொல் கொம்பு. தவறான இணையை தேர்ந்தெடு. நவீன இலக்கியம், ஃபோல்க் லிட்ரேச்சர். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. வெள்ளம் வெள்ளம், இனிப்பு மற்றும் ஓடும் நீர். ஒரு பொருள் தரும் இரு சொற்களை தேர்ந்தெடு. மாலை பூ மாலை மாலை பொழுது. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. வாடை காற்று, வடக்கிலிருந்து வீசும் காற்று வாடை காற்று. சரியான விடையை வினா சொல்லை தேர்ந்தெடு. உன் வீடு டேஷ் அமைந்துள்ளது. எங்கே அமைந்துள்ளது? நாயன்மார்கள் டேஷ் பேர். எத்தனை பேர்? பொருத்தமான காலத்தை தேர்ந்தெடு. முருகன் வந்தான் இறந்த காலம். 72வது எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. வாருங்கள் சுவாமி வாருங்கள். சரியான பேச்சு வழக்கு தொடரை காண்.
இதோ எழுப்புறேன். சரியான நிறுத்தற்கு குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறி. யாழினி நிலாவிடம் நாளை சென்னைக்கு போகலாம் என்று கூறினாள். 75. சரியான நிறுத்தற்குறியிடப்பட்ட தொடரை கண்டறிக. சேரர்களின் பட்டப்பெயர்களில் கொல்லி, வெற்பன், மலையமான் போன்றவை குறிப்பிடத்தக்கன. சேரர்களின் பட்டப்பெயர்களில் கொல்லி, வெற்பன், மலையமான் போன்றவை குறிப்பிடத்தக்கன. பிறமொழி சொல்லிற்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறி. இரண்டாம். பிறமொழி சொல்லிற்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறி. வாலண்டரி தன்னார்வலர். நீ படிக்கவில்லையா என்ற வினாவிற்கு நான் எழுதுவேன் என்று கூறுவது இனமொழி விடை. இனமொழி விடை. நீ படித்தாயா என்ற வினாவை போது நீயே படி என்ற ஏவல் விடை. உவமைகளால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. தன் கையில் பொருள் கொண்டு ஒரு செயலை செய்வது. குன்றேறி யானைப்போர் கண்டற்றால் எனும் திருக்குறளில் கூறும் உவமை பொருள். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. நடுவூருள் நச்சு மரம்பெருக்கு திருக்குறள் உவமை பெறும் பொருளை காண். ஊரில் நடுவில் நச்சுமரம் பழுத்து காணப்படுவது. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல. உவமை கூறும் பொருளை கண்டறியும். பொறுத்து கொள்ளுதல். வாக்கிய அமைப்பினை கண்டறியும். கவிதா பாடம் படித்தால் தன்வினை. விடைக்கேற்ற வினா அமைக்க. ஆறு அறிவுடைய மனிதர்கள் உயர்ந்தன என்பர். யாரை உயர்ந்தன என்பர்? அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அந்நியர், அரிது, இரவல், ஈதல். இருவினை. பணிந்து பணிந்து அடங்கி கட்டளை. அகரவரிசையில் எழுதுக. தேனி, தையல், பூனை, மான். கீழ்காணும் பெயர் சொற்களை அகரவரிசையில். ஆசிரியர், பழம், மனிதன், மாணவன். நட. வேர்ச்சொல்லை வினைமுற்றாக தேர்ந்தெடு. நடந்தான். வேர்ச்சொல்லின் வினையாளரின் பெயர் காண்க. பொறு, பொறுத்தார். வேர்ச்சொல்லின் தொயற்பெயர் காண்க. கொடு, கொடுத்தல். சாந்தம் என்பதன் எதிர்ச்சொல் எது? கோபம். பீடை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் இழிவு.
மூச்சடக்கி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மூச்சு ப்ளஸ் அடக்கி. செம்பயிர் பிரித்தெழுதுக. செம்மை ப்ளஸ் பயிர். சொல்லை பிரித்து எழுதுக. பிரித்து ப்ளஸ் எழுதுக. பிரித்து எழுதுக. ஆங்கில சொல்லிற்கு நேரான தமிழ் சொல்லை எழுது. கிராஃப்ட் கைவினைப் பொருட்கள். WATSUP புலனம். சந்திப்பிழையற்ற தொடர்கள். பாலை குடித்துவிட்டு பள்ளிக்கு புறப்பட்டாள். மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. மரத்தில் குயில் கூவிக் கொண்டிருந்தது. தொடர்ந்து நம்ம சேனல் இணைந்திருங்க. ஆசிரியருக்கான அனைத்து தகவலும் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கும். Thank you, thanks for வாட்சிங்.